சர்வதேச சைகை மொழி தினத்தை கொண்டாடுறதுக்கு வந்து இது சர்வதேசத்தில் எல்லா சைகைமொழிக்காரர்களும் வந்து இந்த சர்வதேச சைகை மொழி தினம் கொண்டாடப்படுறது. 23ஆம் தேதி செப்டம்பர் 23ல இருந்து இந்த மாதம் கடைசி வரைக்கும் அது இந்த சைகை மொழி தின வார நாள். அதே மாதிரி இலங்கையில வந்து கொழும்புல செலிப்ரேட் சம்மேளனம் என்பது சிங்களத்துல இருந்து அதே நேரம் 23ஆம் தேதி செலிப்ரேட் பண்ணாங்க. இப்போ நாங்கள் இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். இதில் வந்து வடக்கு கிழக்குல இருக்கிற அனைத்து சைக்கிள் நிறுவனங்களும் வந்து இதில் பங்கு பெற்றிருக்கணும். இதில் மன்னார், திருகோணமலை, வவுனியா, மட்டக்களப்பு, முல்லைத்தீவு, பொத்துவில் அனைத்து சைக்கிள் இங்கே பங்கேற்றிருக்கணும். நுவரெலியால இருந்து கூட வந்திருக்கணும்.
යම්කිසි ආබාධිත තත්ත්වයක් තිබුණත් ඔබ මේ සමාජයට වැඩදායක විදියට, සමාජයට වටිනාකමක් දෙන විදියට මේකට එකතු වෙලා මේ සමාජයට ඔබට ලොකු සේවයක් කරන්න පුළුවන්. මේ සේවය කරන්නට ඔබ ඉදිරිපත් වෙන්න කියලා අපි ඔබ සියලු දෙනාගෙන් ඉල්ලා සිටිනවා. බොහොම ස්තුතියි.
இவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சியை இன்றைக்கு திருகோணமலை மாவட்டத்தில் வந்து ஏற்படுத்தி தந்தமைக்கு, திருகோணமலை மாவட்டத்தை தெரிவு செய்து இப்படி ஒரு நிகழ்ச்சியை செய்தமைக்கு நான் உங்கள் எல்லோருடையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு பிரதேசத்தில் இருந்தும் ஒவ்வொரு மாவட்டங்களில் இருந்தும் செவிப்புலனற்றோர் அமைப்பின் தலைவர்கள், அவர்களோடு வந்திருந்த மக்கள் எல்லோருக்கும் எனது அன்பார்ந்த பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ஒரு சந்தோஷமான ஒரு நாள், சந்தோஷமான தினம். செவிப்புலனற்றோர் தினம் 23ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி மட்டும் உலகளாவிய ரீதியில் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அது ஒரு அங்கமாக இன்றைய இந்த விழிப்புணர்வு எல்லோருக்கும் ஒரு முக்கியமான பல விடயங்களை சிந்திக்க வைத்திருக்கும் என்பதில் எந்த விதமான ஒரு ஐயமும் இல்லை. அதாவது உலகளாவிய ரீதியில் இது கொண்டாடப்படுவதன் முக்கியத்துவம், அவர்கள் தொடர்பான விழிப்புணர்வு சகல துறைகளிலும் இப்பொழுது தடம் பதித்துள்ளமையை நாங்கள் கண்கூடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. அதாவது அது செய்தித்துறையாக இருக்கட்டும், வியாபாரத்துறையாக இருக்கட்டும், விஞ்ஞானமாக இருக்கட்டும், தொழில்நுட்பமாக இருக்கட்டும், சகல துறைகளிலும் இவ்வாறான பேச கதைக்க முடியாத மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய திறமைகளை இன்று நாடு பூராகவும் உலகளாவிய ரீதியிலும் தங்களுடைய திறமைகளை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது. இன்று திருகோணமலை மாவட்டத்திலும் இது போன்ற மாற்றுத்திறனாளிகள் நிறைய சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். பரீட்சையிலும் சித்தியடைந்திருக்கிறார்கள், ஸ்காலர்ஷிப் பரீட்சையிலும் சித்தியடைந்திருக்கிறார்கள். மற்றும் ஒவ்வொரு திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள பிரதேசங்கள், கடைகள் மற்றும் அரச நிறுவனங்களிலும் இவ்வாறான உத்தியோகத்தர்கள் தங்களுடைய படிப்பினை முடித்து வேலை செய்யக்கூடிய ஒரு நிலைமையில் இன்று இவர்களுடைய முன்னேற்றம் ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயமாக இன்று காணப்படுகிறது. உலகளாவிய ரீதியிலும் இவர்களுடைய திறமைகள் மென்மேலும் வளரக்கூடிய வகையிலே இன்றைய தினம் ஒரு விழிப்புணர்வு தினமாகவும் காட்டப்படுகிறது. பல்வேறு மனிதர்கள், குறைபாடு இல்லாத மனிதர்கள் உலகத்தை அனுபவித்தது போன்று இவ்வாறான மாற்றுத்திறனாளிகளும் வித்தியாசமான முறையில் இந்த உலகத்தை அனுபவிப்பதற்காகத்தான் இந்த சைகை மொழி ஒன்று உருவாக்கப்பட்டது. இந்த சைகை மொழி உருவாக்கப்பட்ட பின்னர் அவர்கள் மற்ற மனிதர்களோடு இணைந்து கொள்வது மிகவும் இலகுவானதொன்றாக காணப்படுகிறது. சமூக சேவை திணைக்களத்திலும் இது போன்ற சமூக சேவை திணைக்களத்திலும் சைகை மொழி பிரதானமாக்கப்பட்டுள்ளது. அனைத்து உத்தியோகத்தர்களுக்கும் சைகை மொழி கட்டாயமாக தெரிந்திருக்க வேண்டும். அந்த சைகை மொழியின் ஊடாகத்தான் ஏனைய மக்களும் வாய் பேச கதைக்க முடியாத மனிதர்களோடு இலகுவாக தங்களுடைய விடயங்களை சொல்லிக் கொள்வதற்கான ஒரு தினமாக இது கொண்டாடப்பட்டது. மிகுந்த சந்தோஷமான விடயமாக காணப்படுகிறது. மேலும் அவர்களுடைய வளர்ச்சிக்கும் இன்றைய ஒரு சைகை மொழியை உதாரணமாக படுத்தி அவர்களுடைய ஒவ்வொரு வளர்ச்சியிலும் ஒவ்வொரு துறை சார்ந்த வளர்ச்சியிலும் இந்த சைகை மொழி ஒரு பிரதானமான ஒரு அங்கமாக காணப்படுகிறது. இன்றைக்கு நியூஸ்ல இருந்து எந்த ஒரு ப்ரோக்ராமா இருந்தாலும் சைகை மொழி ஒரு பிரதானமானது ஒன்றாக காணப்படுது. சைகை மொழி இல்லாம நாங்கள் ஒரு ப்ரோக்ராமை செய்ய இல்லாம கிடக்கு, ஒரு நிகழ்ச்சியை செய்ய முடியாம இருக்கு. இவ்வாறான சந்தோஷமான நிலைமையை ஏற்படுத்தி தந்தமைக்கு மீண்டும் உங்கள் எல்லோருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.